பாசமுள்ள பாண்டியர் பாவலர்.
நன்றி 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 நன்றி. கைதட்டி உற்சாகப்படுத்திக் கொள்ளுங்கள் ரசிக உள்ளங்களுக்கு நன்றி.
நன்றி நன்றி நன்றி. அருமை அருமை, சிறப்பு சிறப்பு. இப்படி ஒவ்வொரு நிகழ்ச்சிகளுக்கும் நீங்கள் ஒரு உற்சாகத்தை தர வேண்டும் தர வேண்டும் என்று சொல்லி நிகழ்ச்சிகளை பாராட்டி பூசாரி ஆறுமுகம் வெள்ளையம்மாள் குடும்பத்தின் சார்பிலே ஒரு 500. அந்த 500க்கு ஒரு கணக்கு இருக்கு. அதான் ஆமா, இங்கே கீபோர்டு வாசித்துக் கொண்டிருக்கக்கூடிய செர்மன் நாட்டில் பிறந்து தமிழ்நாட்டில் தமிழை கற்று தமிழில் அழகாக பாடக்கூடிய ஒரு அற்புதமான கலைஞர், ஒரு இசை ஆசிரியர். இந்த வரப்பா அங்கிட்டு வாங்கம்மா. அந்த இசை ஆசிரியர் வந்து ஒரு பாட்டு பாடுவார். அவ்வளோ பேரும் அப்படியே அங்கனே படுத்து தூங்கிடுவீங்க. அந்த அளவுக்கு அருமையான பாட்டு. இளைஞர் ரசிகர் மன்றம் மேகநாதன் சார்பில் விஜயகாந்த் பாடலை பாராட்டி 100 ரூபாய் அன்பளிப்பு கொடுத்திருக்கிறார்கள். நன்றி. இந்த 500க்கு ஐயாவுக்கு 100, அருமை மகள் சிந்துக்கு 100, அருமை மகன் ஆனந்துக்கு 100, எனக்கு 100. இப்போ விளக்க மாத்தல அடி வாங்கிட்டு போய் பின்னால அடுத்த பாட்டுக்கு வர தயாரா இருக்கிற சங்கர கௌசல்யா அவர்களுக்கு 100. மொத்தம் உங்களுக்கு 100 கட்டிங் காலையில். ஆமாம், நன்றி. அடுத்து எல்லாருக்கும் 100 100 தரப்படும் என்று சொல்லிக்கொண்டு அடுத்து வருகின்ற பாடலை ஒரு பாடலை நானும் கொஞ்சம் தரலாம்னு ஒரு ஆசை. ஆமாம், ஒன்றும் பாடலை என்ன கோவிச்சுக்கிறாங்க. ஆமாம், ஏன்னா நம்ம உள்ளூர் ஆள் நிறைய பாடியிருக்கேன், நிறைய நடிச்சிருக்கோம். இருந்தாலும் ஒன்று ஒன்று கொடுக்கணுமா இல்லையா? மூணு.
அந்த நடையழகி அலங்கார இடையழகி, அந்த நடையழகி அலங்கார இடையழகி, சின்ன நடையழகி கண்ணம்மா, சின்ன இடையழகி கண்ணம்மா, நீ சிரிச்சாலே பூ நீ சிரிச்சாலே பூ செல்லம்மா.
கட்டான கட்டழகா கனிவான பேச்சழகா, கட்டான கட்டழகா கனிவான பேச்சழகா, பின்னி பின்னி போறவரே வெங்கையா, பின்னி பின்னி போறவரே வெங்கையா, பிரிய கூட கூட வாரே சொல்லையா சொல்லையா, பிரிய கூட கூட வாரே சொல்லையா சொல்லையா.
அந்த நேரத்திலே அண்ணமே உன்னை எண்ணி, அந்த நேரத்திலே அண்ணமே உன்னை எண்ணி, அத்தங்கர போய் வந்தேன் செல்லம்மா, அத்தங்கர போய் வந்தேன் செல்லம்மா, உன அங்கே
பனமரத்து ஓரத்திலே பல்லாங்குழி ஆடையிலே, பனமரத்து ஓரத்திலே பல்லாங்குழி ஆடையிலே, பார்த்து சிரிச்சதென்ன சொல்லையா, பார்த்து சிரிச்சதென்ன தேவையா, எனக்கு 10 நாளா தூக்கமில்லை சொல்லையா சொல்லையா, 10 நாளா தூக்கமில்லை சொல்லையா சொல்லையா.
கொத்தாக பூ கோயிலுக்கு வந்தவளே, கொத்தாக பூ கொன்னையூரு வந்தவளே, சித்தான என் மனச செல்லம்மா, சித்தான என் மனச செல்லம்மா, நீ சிறகடிச்சு போறதென்ன செல்லம்மா செல்லம்மா, நீ சிறகடிச்சு போறதென்ன செல்லம்மா செல்லம்மா.
மூக்குலையும் வெள்ளக்கல்லு மூக்க சுத்தி பச்சைக்கல்லு, மூக்குலையும் வெள்ளக்கல்லு மூக்க சுத்தி பச்சைக்கல்லு, ஆசாரி செஞ்ச கல்லு செல்லையா, ஆசாரி செஞ்ச கல்லு செல்லையா, வாழ வட்டம் போடுவீங்க சொல்லையா சொல்லையா, வாழ வட்டம் போடுவீங்க சொல்லையா சொல்லையா.
சொந்தமன வந்தவளே சொல்லு இந்த செய்தி உள்ள, சொந்தமன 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 வந்தவளே சொல்லு இந்த செய்தி. நாளைக்கு அடி கிடைக்கும். சொந்தமன வந்தவளே சொல்லு இந்த செய்தி உள்ள, உள்ளுக்குள்ள என்ன விட்டா சொல்லம்மா, உள்ளுக்குள்ள என்ன விட்டா சொல்லம்மா, அடி சத்தியமா யாரும் இல்ல செல்லம்மா செல்லம்மா. போட்டாக்காத அடி சத்தியமா யாரும் இல்ல செல்லம்மா செல்லம்மா.
ஏறுனது புதுக்கோட்டை, இறங்குனது குறிஞ்சிப்பட்டி. ஏறுனது புதுக்கோட்டை, இறங்குனது குறிஞ்சிப்பட்டி. குறிஞ்சிப்பட்டி பக்கத்துல செல்லையா, குறிஞ்சிப்பட்டி பக்கத்துல செல்லையா, நீ சத்தம் நின்று பேசிடுவான் சொல்லையா சொல்லையா, நீ சத்தம் நின்று பேசிடுவான் சொல்லையா சொல்லையா. தன்னானே நானே தனநானே நானே நன்னே, தன்னானே நானே நன்னே தனநானே நானே நன்னே, தன்னானே நானே நன்னே தன்னானே தன்னானே நானே நன்னே தன்னானே நானே நன்னே நானே நன்னே தனனா தனனா, நானே நன்னே நானே நன்னே தனனா தனனா, நானே நன்னே நானே நன்னே தனனா தனனா.
நன்றி. கைதட்டி கைதட்டி கைதட்டி. ஆடாடா, அருமை அருமை. இந்த நிகழ்ச்சியினை ஏற்பாடு செய்த முழு மூச்சாய் முத்தாய்ப்பாய் இணைப்பாய் இருந்த குறிச்சிப்பட்டியை சேர்ந்த இளைஞர்களுக்கும் கிரிக்கெட் கிளப் கலக்கல் கிரிக்கெட் கிளப் சார்ந்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் சிங்கப்பூர் வாழ் நண்பர்களுக்கும் ஊர் பெரியவர்களுக்கும் மீண்டும் மீண்டுமாக நன்றி சொல்லிக்கொண்டு அடுத்து வருகின்ற பாடல் இதோ உங்கள் மத்தியில். தயவு செய்து இந்த இவர் எங்க யாராவது ஒரு கோட்டு ரெண்டு கட்டிங் இருந்தால் கொஞ்சம் ஒரு வாக்கில் கொடுத்தா சாட்சி வச்சிடலாம். ரைட், உட்காருங்க உட்காருங்க. படிச்சிருப்பா இருப்பான். இந்த பாடலை பாராட்டி அண்ணன் டி ராசேந்தர் ஆரம்பத்தில் ஆடுனீங்க, ராசேந்தர் மாதிரி ஆரம்பத்தில் ஆடுனீங்க, அப்புறம் போக போக வில்லன் ஆகிட்டீங்க. அன்பு தம்பி வடக்கு வளவு சேர்வையா, வடக்கு வளவு சேர்வை சார்பில் 100 ரூபாய் அன்பளிப்பு கொடுத்திருக்கிறார்கள். அன்பளிப்பு கொடுத்த அண்ணன் தம்பி தம்பி ஆர்எம்சி வணக்கம். அருமை அருமை. நம்ம ஒன்றும் இல்லை, நமது விநாயகர் மெடிக்கல்ஸ் உரிமையாளர் அன்பு தம்பி ராமச்சந்திரன் அவர்கள் 100 ரூபாய் அன்பளிப்பு கொடுத்திருக்கிறார்கள். எப்படியாவது வந்திருப்பான்னு 12 மணிக்கு யாரை ஊசி போடனாலும் ஊசியை போட்டுட்டு பாதியை போட்டுட்டு பாதி மருந்தை கொண்டுகிட்டு வந்துருந்தாப்புல. நன்றி நன்றி, இழந்த வணக்கம். அடுத்த வருகிற பாடல் தொடக்கம்.
ஒத்த நொடி பார்வையில கட்டி என்னை இழுத்தவனே, என்னோட ஆசை மாமனே, உன்னை கட்டிக்கொள்ள ஆசை வச்சனே. கண்ணங்குழி ஓரத்துல காதல் முத்தம் நீயும் தர நித்த நித்த பார்த்திருக்கிறேனே, நான் உனக்கு பூத்திருக்கிறேனே. உசுரா நீ எனக்கு வந்து சேர்ந்த, அட கொட்டி கிடக்கும் ஆசை, அதை பார்த்தா என்ன படிச்ச அவ சீத போல ராசா என்ன நீயும் ஆடிட. ஒத்த நொடி பார்வையில கட்டி என்னை இழுத்தவனே, என்னோட ஆசை மாமனே, உன்னை கட்டிக்கொள்ள ஆசை வச்சனே. வேலை செஞ்சு வேலை கட்டி வீட்டுக்குள்ள நீ வர, என்ன தேய்ச்சி குளிப்பாட்டி முந்தானைய கழுத்த வச்ச. அந்த ராசானி அந்த வர கொடுக்கலையா, ஆயுசுக்கு முன்னில நான் உன் கூட வருவேனையா. ஓடிய பாடி நிலவ சேர்ந்து ரசிக்க வேணும், என் எத்தனை நீயும் போக உன்னை கட்டி அணைக்க வேணும். இந்த கனவுக்குள்ள ஆசை என்ன உனக்கு புரியவில்லை. ஒத்த நொடி பார்வையில கட்டி என்னை இழுத்தவனே, என்னோட ஆசை மாமனே, உன்னை கட்டிக்கொள்ள ஆசை வச்சனே.